அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இந்த முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது, ராகு காலம் என்பது சாதாரணமான விஷயம் கிடையாது. ராகு கால காலத்தை வைத்து நாம் வந்து சாதனை பண்ணுவது பெரிய அற்புதமான விஷயம். அந்த ராகு காலம் வந்து எல்லா நாளும் வந்து அந்த ராகு காலத்தை இல்லை, ராகு காலம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ராகுவோடைய நட்சத்திரம் வருகின்ற அன்று வரும் ராகு காலம், அந்த திருவாதிரை சுவாதி சதயம் வருகின்ற நாளில் வருகின்ற ராகு காலத்திற்கு வந்து நூறு நூற்றம்பது பெர்சன்ட் வந்து பலன் உண்டு. இதுல என்ன செய்யணும், இது என்ன என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறை இருக்குது. அது என்ன விதிமுறை அப்படின்னா, ராகுவின் நட்சத்திரத்தை வைத்து பிரமாண்டமான பண வரவுகளை வந்து வர வைக்கலாம். பிரமாண்டமான பண வரவுகளை வர வைக்கலாம். இறையருள், குருவருள், குலதெய்வ அருள் எல்லாம் கிடைக்கும். ராகுவுடைய நட்சத்திரம் ஓடும்போது ராகு காலத்தில் நாம் வழிபட்டோம் என்று சொன்னால் இறையருள், குருவருள், குலதெய்வ அருள் எல்லாம் கிடைக்கும். அப்ப ராகுவின் நட்சத்திரமாகிய திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நாளில் ராகு காலத்தில் ஒரு கருப்பு துணி, லைட்டான கருப்பு துணி இருந்தால் போதும், திக்கான கருப்பு துணி வேண்டாம். அதுல வந்து கரு உளுந்து கரு உளுந்து பிளஸ் அருகம்புல், கொஞ்சம் அருகம்புல் வைத்து அது உங்களுக்கு பணம் எவ்வளவு வேண்டும் என எழுதி பேப்பர்ல வந்து என்ன சொன்னாங்கன்னா, கருப்பு பேப்பர்ல கருப்பு பேப்பர்ல வெள்ளை ஸ்கெட்ச் வச்சு எழுதணும். எழுதி வீடு அல்லது அலுவலகத்தின் ஏதாவது ஒரு மூலை அப்படின்னா எந்த மூலை? கன்னி மூலை. கன்னி மூலை தான் நைருதி என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் வாசம் செய்யக்கூடிய அந்த மூலை. அந்த மூலையில அந்த கருப்பு துணியில கருவுளுந்து வச்சு ஒரு கருப்பு பேர்ல பேப்பர்ல வெள்ளை பணம், வெள்ளை பேப்ப பேனாவால ஸ்கெட்ச் பென் வச்சு அழகாக உங்களுடைய தேவை என்பதை வந்து நீங்கள் வந்து பேராசையோடு எழுதக்கூடாது. என்னை பொறுத்தவரை எனக்கு இன்னைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நான் கேட்டால் அது கண்டிப்பாக கிடைக்கும். தேவைக்கு அதிகமாக வந்து எனக்கு இன்னைக்கு இருபதாயிரம் தான் தேவைன்னா நான் நாற்பதாயிரம் கேட்கக்கூடாது. இருபதாயிரத்துக்கு இருபத்தையாயிரம் கேட்கலாம், அது வந்துடும். இருபத்தையாயிரம் இல்லைன்னா இருபதாயிரம் வந்துடும். அப்ப எல்லா மனிதனும் பேராசையால் தான் சீரழிந்து கொண்டிருக்கிறான். அப்ப இறைவனுக்கு நீங்கள் யார் என்பது தெரியும். இறைவனுக்கு நீங்க யார் என்பது தெரியும். ஏன்னா படைக்க படைத்தவர் அவர். அப்ப இதை வந்து எழுதி அலுவலகத்தின் கன்னி மூலை என்று சொல்லக்கூடிய தென்மேற்கு மூலையில் வீட்டில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தென்மேற்கு மூலையில ஒரு சின்ன பலகை கணக்காக வந்து அந்த மூலையில வச்சு இந்த கருவுளுந்து கருப்பு பேப்பரில் வெள்ளை ஸ்கெட்சை வச்சு தேவையான பணம் என்று சொல்லக்கூடியதை நம்ம எழுதி அந்த பொட்டணத்தை கட்டி வந்து ஒரு சின்ன பலகை அந்த கன்னி மூலையில் அந்த பலகை மேலே வச்சிடணும். ஏன்னா அதில் தூக்கும்போது விளக்கமாறு படக்கூடாது. அப்போ அந்த தூக்கும்போது வந்து என்ன சொன்னால் விளக்கமாறு படக்கூடாது. அப்படி படக்கா படாமல் வீட்டில் சொல்லிடணும், அப்படி பண்ணிடக்கூடாது. அப்போ திருவாதிரையில் ஆரம்பித்தா அதே திருவாதிரை வருவதற்கு இருபத்தேழு நாள் ஆகும். சுவாதியில் ஆரம்பித்தா அதே சுவாதி வருவதற்கு இருபத்தேழு நாள் ஆகும். அதே சமயத்தில் சதயத்தில் ஆரம்பித்தா திரும்ப அந்த சதயத்தில் சதயம் வருவதற்கு இருபத்தேழு நாள் ஆகும். இப்படி ஒவ்வொரு இருபத்தேழு நாளைக்கு ஒருக்க அந்த எந்த நட்சத்திரத்தில் நாம் செயல்படுத்தினோமோ அந்த நட்சத்திரத்துக்குண்டான நட்சத்திரத்துல ராகு காலத்துல இதை எழுதி பொட்டணமா கெட்டி வச்சிடணும். அப்ப அதே நட்சத்திரம் வந்து இப்ப சுவாதியில கட்டினோம்னா சுவாதி வருகின்ற என்று அதை எடுத்துக்கொண்டு போய் என்ன செய்யணும், ஓடும் தண்ணீர்ல விடணும், அல்லது கடல்ல போடலாம், அல்லது அழுக்கு இல்லாத கிணத்துல போடணும். எது பெருக வேண்டுமோ அது ராகுவால் கிடைச்சிடும். இது ரெகுலரா வந்து ஒரு மனிதன் வந்து யூடியூப்பை பாருங்க, வேண்டாம்லாம் சொல்லல, நித்தமும் ஒரு தகவல் வந்துகிட்டு தான் இருக்கு. நமக்கு வந்து ஒரு பிடித்தமான விஷயம் கிடைத்து விட்டால் மற்றதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. பிடித்தமான விஷயத்தை நாம் கரெக்டாக செஞ்சு கொண்டிருந்தோம் என்று சொன்னால் காரிய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அலைவாயும் மனதுடன் இங்கே பார்த்துருவோமா அங்கே பார்த்துருவோமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்காது. இது சத்தியமான உண்மை, அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப இதை நீங்க ரெகுலரா செய்யணும். இப்படி ரெகுலரா செஞ்சு வர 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 என்ன சொல்றான்னா உங்களுடைய பண வரவு தன்மைகளில் பெரிய மாற்றங்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்க்க முடியும். ஒரு நபருக்கு நம்மகிட்ட தான் சென்னையிலேருந்து பார்த்தாரு, கொஞ்சம் நல்லா ஓடிக்கிட்டு இருந்து நல்லா ஓடிக்கிட்டு இருந்தது. திடீர்னு வந்து ஸ்டக் ஆனவுடனே ரொம்ப வருத்தப்பட்டு பேசினார். ஒரு விஷயம் சொன்னேன், இதை செய்யுங்க அப்படின்னு செஞ்சு ஒரு ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு பேசுகிறார். நல்லா இருக்கு, நல்லா ரொட்டேஷனாக இருக்குது, பிரச்சனை இல்லை அப்படிங்கிற. சரி, பிரச்சனை இல்லைன்னா அதோட விடணும். அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, திரும்பவும் எனக்கு இதை விட வலிமை ஒன்றார், இதை விட உனக்கு வலிமை கொடுக்க முடியாது, நீ செமக்கிறதுக்கு உனக்கு உண்டான தகுதியை வந்து நான் கொடுத்துட்டேன், அந்த தகுதியை வச்சே நீ வந்து போய்கிட்டு இருக்க. இப்போ நம்ம இன்னைக்கு சம்பாதிச்சுட்டு போகிறோம், இந்த பணத்துக்கு ஒரு செலவு இருக்குதான் செய்யும். அதில் வந்து சுத்தமாக தொடச்சி முடிக்கிற அளவுக்கு ஒரு ஒரு பிரச்சனையை நம்ம தீர்க்க முடியாது. பொருளாதார விஷயத்தில் வந்து யாருமே அப்படி தீர்க்க முடியாது. அப்ப ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து என்ன சொன்னோன்னா சம்பாதிச்சுட்டு போவோம், அதுக்கு ஒரு செலவு வரும், ஒரு ஒரு கடன் இருக்கும். ஏதாவது வந்து ஆறாம் பாவம் வந்து நான் வேலை செஞ்சாதான் உங்களுக்கு வந்து என்ன செய்யும், நல்லா இருக்கும். ஆறாம் பாவம் ஆறாம் பாவம் எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம்லாம் வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு வேலை செய்யணும். ஆறாம் பாவம் வேலை செய்தது என்று சொன்னால் கண்டிப்பா ஆயில் நல்லா இருக்கும், பன்னெண்டாம் பாவம் நல்லா இருக்கும். அப்ப நம்ம எப்பயுமே ஒன்றை சுத்தமாக துடைத்து விட வேண்டும், அது இருக்கவே கூடாது என்று நினைத்தால் நாமல் அழிஞ்சு போவோங்கிறது யாருக்கும் தெரியாது. இருக்கவே கூடாது, ஏன்னா கடனே இருக்கக்கூடாது, கடனே இருக்கக்கூடாது அப்படிம்பா, கடனே இருக்கக்கூடாது. ஆஹ் நான் வந்து அவ்வளவு தூரத்துக்கு எனக்கு வந்து என்ன சொல்றேன்னா வேணும் அப்படின்னாரு. உனக்கு அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது, ஏற்கனவே ஒரு மனிதன் கஷ்டப்படுகிறாய் என்று ஒரு வழி சொல்லி பிடிப்போம் அப்படின்னு சொன்னா நல்லா வந்து ரீச்சிங் ஆயிடுச்சு. அவர் ஆரம்பத்துல பேசின ஒரு இதுக்கும் இப்ப பணம் வந்த பிறகு பேசினதுக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அந்த ஒப்ளிச்சிங் இல்லை, ஒப்ளிச்சிங் இல்லை. அடுத்து எனக்கு வேணும் அப்படின்னு, அடுத்து உனக்கு கொடுப்பதற்கு என்ன சொன்னா நான் வந்து கோமாளி கிடையாது. நாளைக்கு என்ன சொல்றேன்னா ஒரு அழிவை கொடுத்துரும். ஆமா, ரெண்டாம் பாவத்தை எந்த ஒரு மனிதன் அதிகமாக இயக்குனானா எட்டாம் பாவம் வேலை செய்யும். எட்டாம் பாவம் என்பது என்னது? நோய், பிணி, பீடை, மனச்சஞ்சலம், கஷ்டம், விபத்து, ஆஸ்பத்திரி, இதெல்லாம் கொண்டு போய் விட்டுரும். அப்ப என்ன செய்யறது? அப்ப அளவோடு தான் ஆசைப்படணும். எந்த ஒரு பிரச்சனையும் இந்த உலகத்தில் பிறந்த மனிதன் உடனடியாக தீர்க்க முடியாதுங்க, தீர்க்க முடியாது. இன்னைக்கு கொண்டு வரோம், வந்துருச்சு, இன்னைக்கு உண்டான ஒரு பிரச்சனை இருக்கும், முடிச்சாச்சு. நாளைக்கு வருவோம், நாளைக்கு கொண்டு வருவோம், அதுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். இப்படித்தான் வந்து ரொட்டேஷன் ஆகுமே தவிர எந்த மனிதனுமே வந்து என்ன சொல்றான்னா நிரந்தரமாக ஒரு தீர்வு பண்ண முடியாது. அதை எல்லாரும் புரிஞ்சுக்கிடுங்க. ஆசைப்படுங்க, பேராசைப்பட்டுறாதீங்க. ஆசைப்படுங்க, பேராசைப்பட்டுறாதீங்க. பேராசைப்பட்டால் அழிவை நோக்கித்தான் வந்து இந்த பணம் இழுத்து செல்லும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. எனக்கு தெரிஞ்சு வந்து என்ன சொன்னா, ஒரு நபருக்கு நல்லா வழிகாட்டி விட்டு அவர் வந்து பெரிய லெவலுக்கு வந்து என்ன சொல்றான்னா பெரிய குரோர் கணக்குல போட்டு பிசினஸ் பண்ணிட்டு கடைசியில் உடம்ப பார்க்காம விட்டுட்டாரு. எட்டாம் பாவம் என்ன செஞ்சிச்சு? கொன்று போட்டுச்சு. கொண்டு போன பிறகு என்ன செய்ய முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. மண்ணுக்குள்ளதான் போக வேண்டிய அமைப்பு வந்துருச்சு. அதற்கடுத்து இந்த ராகு காலத்தோடைய இன்னொரு விஷயம் என்ன சொன்னான்னா, குழந்தை இல்லாத தம்பதிகள் குழந்தை இல்லாத தம்பதிகள் என்ன செய்யணும்னா ராகு காலத்தில் ராகு ராகு காலத்துல வந்து என்ன சொன்னா இந்த சுவாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று, சுவாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று வருகின்ற கடைசி இருபது நிமிடங்கள், கடைசி இருபது நிமிடம், அந்த நட்சத்திரம் முடிய போகின்ற இருபது நிமிஷத்தில் ஆண் பெண் உடலுறவு கொண்டால் குழந்தை தங்கும். ஒவ்வொரு சுவாதி நட்சத்திரத்தையும் நீங்கள் விட்டு விடாதீர்கள். குழந்தை இல்லாத தம்பதிகள் தேவையில்லாமல் நீங்கள் ஆஸ்பத்திரியில போய் செலவழிச்சு அங்க போய் வந்து அடிமைத்தனமா நின்றுட்டு இருப்பீங்க. ஆமா, நீங்க ஆஸ்பத்திரி இன்னைக்கு வந்து என்ன சொன்னா, எங்க வீட்லயே ரெண்டு பேரும் டாக்டர் இருக்காங்க, இருந்தாலும் நான் சொன்னது பொழப்புக்காகத்தான் உங்களை டாக்டருக்கு படிக்க வச்சேனே தவிர பணம் சம்பாதிப்பதற்காக அல்ல. அதை மட்டும் கையில் எடுத்துடாதீங்க, எல்லாருக்கும் சேவை செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் வந்து என்ன சொன்னா சுவாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று அந்த சுவாதி நட்சத்திரத்தின் கடைசி இருபது நிமிடம் அல்லது சுவாதி நட்சத்திரத்தில் வருகின்ற ராகு காலத்தில் கடைசி இருபது நிமிடம் எந்த ஒரு ஆணும் பெண்ணும் சந்தோஷமாக குளித்து நல்லா வந்து நறுமண பொருட்கள் தலையில மல்லிகைப்பூ வச்சு நல்லா மல்லிகைப்பூ செண்டு போட்டு இறை அருளால், அதாவது தாம்பத்தியம் என்பது ஒரு பெரிய பொக்கிஷம் தான் நான் சொல்லுவேன். அதை சந்தோஷமாக நீங்கள் அனுபவித்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிறக்கும். இது சத்தியமான உண்மை. அப்ப இந்த சத்தியமான உண்மையை வந்து என்ன சொன்னான்னா, எதனால கிடைச்சிருக்குன்னா இறை இறையருள், குருவருள், குலதெய்வ அருள்லாம் கிடைப்பதற்கு இந்த ராகு காலம் அவ்வளவு தூரத்திற்கு வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். என்ன காரணம்னா, ராகு இருக்கின்ற இடம் வந்து என்ன சொன்னான்னா தர்ம திரிகோணம். ராகு இருக்கின்ற காமத்திரிகோணத்தில் இருக்கார். எங்க காமத்திரிகோணத்தில் இருக்கார், எங்க ஆஹ் மிதுனத்துல இருக்காரு, ஆஹ் துலாத்துல இருக்காரு, கும்பத்தில் இருக்காரு. இதெல்லாம் விருத்தி ஸ்தானங்கள், சந்ததியை விருத்தி செய்யக்கூடிய ஸ்தானங்கள். அப்ப சுவாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று, சுவாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று அந்த அந்த நட்சத்திரத்தின் கடைசி இருபது நிமிடம் அல்லது அந்த சுவாதி நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கிற காலத்தில் ராகு காலம் வரும்போது அந்த ராகு காலத்தில் கடைசி இருபது நிமிடத்தில் ஆண் பெண் தாம்பத்திய உறவு கொண்டால் கண்டிப்பாக அவர்களுக்கு குழந்தை உண்டு. இதை ஒரு ஆறு மாதம் நீங்கள் பரிசித்து பாருங்கள். உங்களுக்கு நல்லா நீங்க நினைச்ச ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் கண்டிப்பாக கிடைக்கும். இதை பரிசித்து பார்க்கணும். சாதாரணமான விஷயங்கள்லாம் இதெல்லாம் முன்னோர்கள் சொன்ன ரகசியங்கள். இதை பரிசித்து பார்க்க பரிசித்து பார்க்கத்தான் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா, ஏன் வெட்டியா போய் செலவழிக்கீங்க, இறைவனை நம்புங்க, அவர் நினைச்சா எப்படி வேணாலும் கொடுப்பார். அதுதான் என்னை பொறுத்தவரை என்ன சார், இறைவனை நம்பினால் அவர் எப்படி வேண்டுமானாலும் கொடுப்பாரு. அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லவே மாட்டாரு. ஆனா அவரை நம்பணும். அவர் நம்மளை சோதனை பண்ணுவார். சோதனை பண்ணாம இருக்க மாட்டார். ஏன்னா அவரை நம்பணும், அவர் அவரை நம்ம நம்புறதுக்கு அவர் சோதனை தான் பண்ணுவார். நீங்கள் அதை வந்து என்ன சொன்னா பொறுமையாக ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அப்படி பொறுமையாக ஏற்றுக்கொண்டு நீங்கள் கண்டிப்பாக வந்து இறைவன் பாதார விந்தங்களை பிடித்து கொண்டீர்கள் என்று சொன்னால், ஏன்னா சுவாதி நட்சத்திரத்தோடைய அதிதேவதை நரசிம்மமூர்த்தி. சாதாரண ஆள் கிடையாது. ஆமா, சாதாரண ஆள் கிடையாது. எந்த ஒரு மனிதன் சுவாதி நட்சத்திரத்துக்குண்டான அந்த அதிதேவதையாகிய நரசிம்ம மூர்த்தியுடைய கடாட்சம் வேண்டும் என்று சொன்னால் நித்தமும் மாலை ஆறு மணியிலிருந்து ஆறு நாற்பதுக்குள் எங்கு நரசிம்ம மூர்த்தி இருக்கின்ற அந்த இடத்துக்கு போய் அங்க தனியாக அந்த தெய்வம் இருந்தாலும் அந்த தெய்வத்திற்கு வந்து ஒரு செவ்வரளி மாலை போட்டு ரெண்டு நெய் தீபம் போட்டு ஒரு ஒரு ரூபா காயின்ஸை அவருடைய பாதத்துல வச்சுட்டு வாங்க. உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு தெய்வம். அதனால இந்த மாதிரி ராகு காலம் இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், செல்வம் கிடைக்கும், குழந்தை செல்வம் கிடைக்கும் என்று கூறி பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.